ஆனி மாதத்துடைய சிறப்பு என்னெல்லாம் இருக்கு?
உலகில் மிகச்சிறந்த அறிவாளிகளை அடையாளம் காட்டுகின்ற ராசி எதுனா அதான் மிதுனம். ஆனி மாதம். ஆனி மாதத்தில் பிறந்தவன் பூரா பாருங்கள், மிகச்சிறந்த அறிவாளியாக இருப்பான். ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைக்கக்கூடிய சக்தி இந்த இடத்துல தான் இருக்குது. அல்லது உலகியலோடு ஒத்து வரக்கூடிய இருவரை இணைக்கக்கூடிய வீடு எதுனா மிதுனம். அதான் ஆனி மாதம். அந்த கருடாழ்வாரை திருவாதிரை நட்சத்திரத்துலேயோ அல்லது ஒரு புதன்கிழமையிலையோ இந்த ஆனி மாதம் ஒரு சுவாதி நட்சத்திரத்துலேயோ அல்லது ஒரு சதய நட்சத்திரத்தன்னைக்கோ போய் அந்த கருடாழ்வாருக்கு ஒரு துளசி மாலையை சாத்தி அவன் அழகாக அந்த கருடாழ்வாரை ஒரு பதினெட்டு சுற்று சுற்றி பெருமாள்கிட்ட போய் நின்ன உடனே பெருமாள் தந்தேன்னு வரம் கொடுத்துட்டாங்கன்னு வேறு வழியே இல்லை. இந்த ஆனி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தன்னைக்கு மலை மேல் இருக்கக்கூடிய அல்லது மலையை குடைந்து இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் அந்த லட்சுமி நரசிம்மர் அல்லது லட்சுமி நாராயணன் இவங்களை போய் வழிபட்டு வர சொல்லுங்கள். மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி அன்னைக்கு தான் குலதெய்வ கோயில் வழிபாடு பண்ணுறோம். ஆனால் ஆனி உத்தரத்து அன்னைக்கு போய் நீங்கள் ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணி பாருங்கள், அதில் இரட்டிச்ச பலன் கிடைக்கும்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் சார்ந்த நிறைய நபர்களை நம்ம சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஜோதிடர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பெரும்பாலும் நிறைய ஜோதிடர்கள் அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் இதுல பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஜோதிடர்களுக்கெல்லாம் அரசரா இருக்கக்கூடிய நபரை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். ஆமாங்க, வாசி யோகி ஜோதிட அரசு டாக்டர் பி ஏ பொன்னையா சுவாமிகள் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அம்மா, நல்லா இருக்கேன்.
Temple Xpressல உங்களை சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கமும் வாழ்த்துக்களும்.
ஒரு ஒரு நாட்களுக்குமே சிறப்பு இருக்கு. அப்ப அந்த நாட்கள் அடக்கி இருக்கக்கூடிய மாதங்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்கும் இல்லைங்களா? அப்படி ஆனி மாதத்துடைய சிறப்பு என்னெல்லாம் இருக்கு?
ஆனி மாதம். இப்போ ஆனி மாதம் அப்படின்னோடனே இப்போ இந்த இந்த இடத்துல பெரிய சுபகாரியங்களில் கல்யாணம் பண்ணலான்றான். ஆனால் ஒரு வீட்டை கட்டி குடி போகலாமானா போகக்கூடாது அவன் சொல்கிறான். அப்போ ஆனி மாதம் அப்படின்றது அந்த காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசி மிதுனம் அப்படின்ற இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த முப்பது நாளை நம்ம ஆனி மாதம்னு சொல்கிறோம். சூரியன் அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. அந்த வீட்டுக்குள்ளே மூணு நட்சத்திரம் இருக்குது. மிருகசீரிடம் ரெண்டு பாதம் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரம்ன்ற ஒரு அற்புதமான நட்சத்திரம் இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரம்ன்ற மூணு பாதம் இருக்குது. இந்த நட்சத்திரம் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். பட் ஆனி மாதத்தினுடைய சிறப்பு என்னென்னா, அதனுடைய சிம்பல் என்ன தெரியுமா? கதை பிடித்த ஆணும் கயல் பிடித்த பெண்ணும்.
அப்போ கதை பிடித்த ஆண்னா என்ன? ஒரு ஆணினுடைய வீரத்தையும் பெண்ணினுடைய நளினத்தையும் பறைசாற்றுகின்ற வீடு இது அப்படின்னா மிதுனம். அப்போ என்ன சொல்கிறான்? ஆணும் பெண்ணும். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க? குழல் உதுவும் ஜெமினி படத்தை போட்டிருப்பாங்க, அது காற்றாசின்றதுக்காக குழல் இல்லையா? அப்போ இந்த இடத்துல நம்ம ஒன்று கவனிக்கணும். மிக உலகில் மிகச்சிறந்த அறிவாளிகளை அடையாளம் காட்டுகின்ற ராசி எதுனா அதான் மிதுனம். ஆனி மாதம், ஆனி மாதத்தில் பிறந்தவன் பூரா பாருங்கள், மிகச்சிறந்த அறிவாளியாக இருப்பான். அவன்கிட்ட போய் நீங்கள் ஒரு விஷயத்தையும் மறைக்கவும் முடியாது. ஒரு ஒரு சின்ன ஒரு வரியை சொன்னால் அதில் வியாக்கியானத்தை அழகாக சொல்லுவாங்க. அறிவு. அப்போ இந்த மாதத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. சரி, இது என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு கல்யாணம் ஆகாத பையங்க இருக்காங்க, பொண்ணு இருக்காங்க, திருமணம் ஆகாத ஆணும் பொண்ணும். இப்போ இவங்க இந்த மாதத்தில் என்ன செஞ்சால் இவங்களுடைய திருமண உறவு நடக்கும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. இப்போ இந்த விஷயத்தில் பாவம். இப்போ எங்கள் அப்பா ஒரு இடத்துல பிறந்தார், எங்கள் அம்மா இன்னொரு இடத்துல பிறந்திருக்காங்க. இவங்க யாருக்குன்னே தெரியாது. இவங்களை பிரபஞ்சத்தில் இவங்களை ஒன்று சேர்த்தது எது அப்படின்னா அதுதான் பிரகஸ்பதி குரு தான். உங்களை இந்த ஆணையும் இந்த பெண்ணையும், இவங்க எங்கேயோ பிறந்திருக்காங்க, இவங்க எங்கேயோ பிறந்திருக்காங்க, முன்ன பின்ன பார்த்தது கிடையாது. அப்போ கர்மவினை சூத்திரத்தை கையில் எடுத்து இவனுக்கு இவளைத்தான் திருமணம், இப்படி போல் இவளுக்கு இவனை திருமணம் பண்ணும். இந்த வதுவுக்கு வரன் உகந்தவனாக தான் திருமணம் பண்ணுறான். அப்போ ரெண்டு பேர்த்தையும் வந்து பார்க்க வர்றான். சரியா? பார்க்க வைக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் பார்க்கும்போது இவங்களுடைய ஈர்ப்பு சக்தி இருக்கு இல்லையா, அதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிக்கிடுது. அதுதான் மிதுனம். ஒரு ஆணும் பெண்ணையும் சந்திக்க வைக்கிறது தான் மிதுனம். இன்றைக்கி தகவல் தொடர்பு மூலமாக, மீடியா மூலமாக நிறைய மேட்ரிமோனி இருக்கே, அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா மிதுனம் தான். ஆமாம், இன்றைக்கி தகவல் தொடர்பு பூரா இந்த இடத்துல தான் இருக்குது. ஒரு காலத்தில் தந்தி, இன்றைக்கி செல் எடுத்து அடிக்கிறீங்க, வானொலி இங்கே தான் இருக்குது. இதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இந்த இடத்துடைய மகிமை என்ன? ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைக்கக்கூடிய சக்தி இந்த இடத்துல தான் இருக்குது. அல்லது உலகியலோடு ஒத்து வரக்கூடிய இருவரை இணைக்கக்கூடிய வீடு எதுனா மிதுனம். அதான் ஆனி மாதம்.
ஓகே. அப்ப திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் இந்த மாசத்துல கல்யாணம் ஆகுங்களா?
இந்த இடத்துல தான் ஒன்று கவனிக்கணும். என்ன கவனிக்கணும்னா, இப்போ இந்த இடத்துல திருவாதிரை நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. இந்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம போவோம். நம்ம இந்த திருவாதிரை அப்படின்னு எடுத்துட்டாலே உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய நடராஜர் தான். நீங்கள் எந்த சிவாலயத்தில் போனாலும் சரி, நடராஜருடைய இது இந்த இடத்துல தான் இருக்குது. ஆனால் அதை விட ஒரு இது என்னென்னா, இப்போ ஒருத்தன் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்றான். இப்போ நடராஜர்கிட்ட போய் கேட்டோம்னா அவர் இடது காலை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருப்பார். உன்னை எங்கே கூட்டி சேர்க்குறது, வெளிநாடா அப்படின்னு அவர் கேட்பார்.
அவர்கிட்ட இருக்க தத்துவம் வேறு, அண்டவெளி. ஆனால் நேர பெருமாள் கோயிலில் போய் ஒருத்தன் கருடாழ்வார் இருப்பார். பெருமாளுக்கு முன்னாடி கருடாழ்வார் இருப்பார் தெரியுமா? அந்த கருடாழ்வாரை அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்துலேயோ அல்லது ஒரு புதன்கிழமையிலையோ, இந்த ஆனி மாதம் ஒரு சுவாதி நட்சத்திரத்துலேயோ அல்லது ஒரு சதய நட்சத்திரத்தன்னைக்கோ போய் அந்த கருடாழ்வாருக்கு ஒரு துளசி மாலையை சாத்தி அவன் அழகாக அந்த கருடாழ்வாரை ஒரு பதினெட்டு சுற்று சுற்றி பெருமாள்கிட்ட போய் நின்ன உடனே பெருமாள் தந்தேன்னு வரம் கொடுத்துட்டாங்கன்னு வேறு வழியே இல்லை.
என்ன விஷயம் வேண்டுதல் வச்சாலும்
என்ன விஷயம்? ஆனால் உலகியலோடு இருக்கணும். ஒரு கல்யாணம் ஆகணும்னு நினைக்கணும், வெளிநாடு போகணும்னு நினைக்கணும், ஒரு ஆமாம் வேலைக்கு வேலை நிமித்தமாக நீங்கள் ஒரு ரெஷ்யூம் போடுறதா இருந்தாலும் இருக்கணும்.
வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு
நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தால் இந்த இதை சென் பர்சன்ட் அப்படியே நடக்கும். சென் பர்சன்ட் மாற்றமே கிடையாது. அதே மாதிரி ஒரு கல்யாணம் அப்படின்ற ரீதியில் நீங்கள் கருடாழ்வார்ட்ட போகிறீங்க, உங்களுக்கு தகவல் அப்படின்றது சரியான நிமித்தமாக வந்து சேரும். அப்போ இந்த மாதம் திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திரங்களை நாம் முத்தாய்ப்பாக வச்சுக்கணும். சரியா?
காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்க இப்போ எக்ஸாம்ஸ்லாம் வருது, அவங்களுமே போய் கேட்டாலும் அவங்க கிடைக்கும்.
ம் நல்லா பண்ணலாம். ஒரு ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு அப்ளிகேஷன் போடுறான் இல்லையா? இதெல்லாம் இதில் செய்யலாம். சரியா? கல்யாண விஷயம் மட்டும் இல்லை, சகல விஷயத்துக்கு இதில் எடுத்துக்கலாம். அதை விட என்ன அப்படின்னா, இப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஒரு கல்யாணம் அப்படின்னு வச்சுக்கோமே, இது இந்த இடத்துல நடக்கும், நடத்திக்கிட்டோம். நீண்ட நாள் குழந்தை இல்லாத, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த ஆனி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தன்னைக்கு, பூராட நட்சத்திரமோ பரணி நட்சத்திரமோ இல்லை, ஆனால் பரணி நட்சத்திரத்தில் ஒரு மகிமை இருக்குது. பூர நட்சத்திரத்தன்னைக்கு, இந்த ஆனி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரம் அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ எல்லாருமே திருவண்ணாமலைக்கு போக முடியுமா? முடியாது இல்லையா? அப்போ அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடியது, இப்போ அவங்க ஊரில் பக்கத்தில் ஏதாவது ஒரு மலை இருக்கலாம், பக்கத்தில் எங்கேயாவது மலை இருக்கும். இப்போ நாங்கள் திருப்பரங்குன்றத்தில் இருக்கோம்னா எங்கள் திருப்பரங்குன்றம் மலை இல்லையா, அங்கங்கே சின்ன சின்ன குன்றுகள் இருக்கலாம், மலைகள் இருக்கலாம். அந்த மலை மேல் இருக்கக்கூடிய சிவாலயமாக இருந்தாலும் சரி, அது வைணவ திருத்தலமாக பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி, அதை விட என்ன பெருசாக சொல்கிறதா இருந்தால் குடைவரை கோயில் அப்படின்றது இருக்கணும். இந்த குடைவரை கோயிலில் நீங்கள் போய் ஒரு வழிபாடு பண்ணிட்டு வர்றீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதி. அதை விட இப்போ நம்ம இவங்க காயத்ரி அம்மா சொன்னாங்க, சார் உலகத்தில் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு மனுஷனுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த ஆனி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தன்னைக்கு நரசிம்ம பெருமாள்னு சொல்லுவோம் இல்லையா, லக்ஷ்மி நரசிம்மர். அதில் மலை மேல் இருக்கக்கூடிய, அல்லது மலையை குடைந்து இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் அந்த லட்சுமி நரசிம்மர் அல்லது லட்சுமி நாராயணன் இவங்களை போய் வழிபட்டு வர சொல்லுங்கள். எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அதை அடையும். எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும். அதே மாதிரி புத்திர பாக்கியமும் அதே மாதிரி கிடச்சிரும். சரியா? இப்போ நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க பலர் வந்து நீண்ட, இப்போ கேட்ட கேள்விக்கு இங்கே தான் பதிலே கிடைக்குது. நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த நோயிலிருந்து விடுதலையாகி ஒரு மகிழ்ச்சியாக உடல் நலத்தோடு வெளியே வரணும். அப்போ ஆனி மாதம் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தன்னைக்கு, பரணி நட்சத்திரம் அன்னைக்கு பைரவருக்கு போய் அழகாக இவங்க வில்வ மாலை சாத்தலாம். வில்வ மாலை தான் சாத்தணும். ஏன்னா வில்வ மாலை சாத்தி அதை விட என்ன அப்படின்னா, நமக்கு முடிந்தால் வன்னி இலையில் மாலை கட்டணும்.
வன்னி இலை.
வன்னியில் மாலை கட்டி ஒன்று வில்வ மாலை சாத்துங்க. முடியலை, அதாவது முடியலைன்னா வில்வ மாலை சாத்துங்க, முடிஞ்சால் வன்னி மாலை சாத்துங்க. அந்த பைரவருக்கு பரணி நட்சத்திரத்தன்னைக்கு, அதுவும் மாலை பொழுதில், பகலில் போய் பைரவருக்கு பூஜை பண்ணக்கூடாது. ஒன்று அதிகாலை ஆறு மணிக்கு செஞ்சிடணும், ஆறு மணிக்கு முன்னாடி அல்லது ஆறு மணிக்கு பின்னாடி செய்யணும். போய் அழகாக போட்டு நல்லா இருபத்தேழு மிளகை வந்து நுணுக்கி அதை ஒரு தீபமாக போட்டு, சந்தனாதி தைலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சந்தனாதி தைலமும் சாத்தலாம், கற்பூராதி தைலமும் சாத்தலாம். இந்த தைலத்தை பைரவருக்கு சாத்தி அந்த உடல்நலம் இல்லாதவருடைய பெயரை சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அவர் உடல்நலத்துக்காக வேண்டிட்டு வந்தீங்கன்னா சாகிற நிலையில் இருக்கிறவனையும் எழுப்பி விட்டுறலாம். இவ்வளோ பெரிய சக்தி அதுக்கு உண்டு.
சிறப்பு.
இப்போ ஆனி மாதம் எடுத்தால் ஆனி உத்திரம்னு எடுத்து கொண்டு வந்துடுவாங்க இல்லையா? உத்திரம்ன்றது சூரியனுடைய நட்சத்திரம். ம் ஆனி மாதத்தில் சூரியனே பார்த்திங்கன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம். அப்போ குலத்தோன்றல், அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு வழிபாடே இல்லாத நிலையில் இருந்தது, அல்லது வழிபட்டு கூடு. இப்போ மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி அன்னைக்கு தான் குலதெய்வ கோயில் வழிபாடு பண்ணுறோம். ஆனால் ஆனி உத்தரத்தன்னைக்கு போய் நீங்கள் ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணி பாருங்கள், அதில் இரட்டிச்ச பலன் கிடைக்கும். அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த நட்சத்திரம் இந்த ஆனி உத்திரம்.